வெயிட் வெயிட் இந்த வீடியோவில் வந்து இன்ட்ரோலாம் கிடையாது, ஸ்ட்ரைட்டாக வந்து வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த வீடியோவில் வந்து ஆவரேஜ்னா என்னது, ஆவரேஜ் வந்து எப்படி கேல்குலேட் பண்ணுறது, ஆவரேஜ் கேல்குலேட் பண்ணுற மூணு மெத்தடு, ஒன்று வந்து ஆட்டோசம், ஃபார்முலாஸ், அப்புறம் வந்து ஷார்ட்கட்ஸ் யூஸ் பண்ணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து எப்படி நம்ம யூஸ் பண்ணக்கூடாதுன்னு பார்க்கலாம், இல்லை எப்போ அது ஒர்க் ஆகாதுன்னு அதுவும் பார்க்கலாம். ஃபஸ்ட் மெத்தட் வந்து மெத்தடுக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து ஆவரேஜ் எப்படி கேல்குலேட் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். என்கிட்ட வந்து சிம்பிள் ஒரு டேட்டா போட்டுக்கிறேன். இப்போ வந்து என்கிட்ட இங்கே சிம்பிளாக ஒரு டேட்டா இருக்குது, hundred, two hundred, three hundred, four hundred, அப்புறம் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட். இதோட ஆவரேஜ் கேல்குலேட் பண்ணதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து இந்த டேட்டா வந்து டோட்டல் சம் எடுக்கணும். டோட்டல் சம் எடுக்கிறதுக்கு வந்து நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்தோம்ல, அந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம். ஆல்ட் ப்ரெஸ் பண்ணிட்டு ஈக்குவல்ஸ் ப்ரெஸ் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டோட்டல் சம் ஆயிரும். இப்போ டோட்டல் சம்மோட வேல்யூ வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்குது இல்லையா? அப்போ வந்து நான் ஆவரேஜ் கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து எவ்வளோ கவுண்ட் இருக்குன்னு பார்க்கணும். இங்கே வந்து one two three four five இருக்குது, ஃபைவ் வேல்யூ இருக்குது, ஃபைவ் கவுண்ட் இருக்குது. நான் கவுண்ட்டை வந்து இங்கே பக்கம் இங்கே போட்டுக்கிறேன், ஃபைவ் கவுண்ட் இருக்குது. ஸோ இப்போ வந்து கேல்குலேட் பண்ணதுக்கு வந்து ஈக்குவல்ஸ் ப்ரெஸ் பண்ணிவிட்டு total sum divided by total count enter press பண்ணால் என்னோடய ஆவரேஜ் வந்துருச்சு. இது வந்து த்ரீ ஹண்ட்ரட் தான் இதோட ஆவரேஜ் வேல்யூ. ஸோ என்னன்னா இன்பிட்வீனில் இருக்கிற வேல்யூ தான் வந்து ஆவரேஜ்னு கேல்குலேட் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து ஆவரேஜ்னா என்னதுன்னு பார்த்தோம். அதே மாதிரி வந்து ஆவரேஜ் எப்படி கேல்குலேட் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இப்போ வந்து ரியல் டைம் எக்ஸாம்பிள் யூஸ் பண்ணி பண்ணலாம். எனக்கு வந்து இங்கே டேட்டா இருக்குது. இது வந்து ஸ்டூடெண்ட்டோட மார்க்ஸ் ஷீட்டுன்னு வச்சுக்கலாம். இங்கே வந்து ஸ்டூடெண்ட் சப்ஜெக்ட்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து டோட்டல் மார்க்ஸ் இருக்குது. ஸோ இப்போ வந்து நான் ஃபஸ்ட்டு அதித்தி இதை வந்து கேல்குலேட் பண்ணோன்னா இங்கே போயிட்டு ஆட்டோசம் ஃபஸ்ட் ஃபீச்சரை யூஸ் பண்ணி பண்ணுறது வந்து ஆட்டோ சம்முக்குள்ளே போயிட்டு கிளிக் பண்ணிவிட்டு கீழே வந்து ஆவரேஜ்னு இருக்கும். அதை வந்து ஒரு வாட்டி கிளிக் பண்ணால் ஆவரேஜ் வேல்யூ வந்து ஆட்டோமேட்டிக்காக பிக் பண்ணும். என்டர் ப்ரெஸ் பண்ணால் வந்து ஆவரேஜ் வேல்யூ வந்து நம்மளுக்கு அவுட்புட்டாக கொடுத்துருவோம். நெக்ஸ்ட் ஆப்ஷன் இருக்கிறது வந்து கீபோர்டில் ஃபார்முலா யூஸ் பண்ணி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஈக்குவல்ஸ் ப்ரெஸ் பண்ணிவிட்டு டைப் பண்ணுறேன். ஆவரேஜ்னு டைப் பண்ணால் அங்கே டிஸ்பிளே ஆகுது கீழே. அது டிஸ்பிளே ஆகும்போது வந்து டேப் ப்ரெஸ் பண்ணால் இந்த மாதிரி அந்த ஃபங்க்ஷன் வந்து அப்ளை ஆகும். அதுக்கப்புறம் வந்து கீபோர்டில் வந்து ஆரோ கேஸ் யூஸ் பண்ணிவிட்டு டேட்டா செலக்ட் பண்ணிக்கிறேன். ஷிஃப்ட்டை ப்ரெஸ் பண்ணிவிட்டு செலக்ட் பண்ணணும். சப்போஸ் நமக்கு டேட்டா வந்து எங்கே இருக்குன்னா ஒரு வாட்டி ஷிஃப்ட்டை ப்ரெஸ் பண்ணிவிட்டு அப்படியே மூவ் பண்ணாக்கா லெஃப்ட் ஆரோ யூஸ் பண்ணிவிட்டு மூவ் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து என்டர் ப்ரெஸ் பண்ணால் எனக்கு வந்து ஆவரேஜ் கேல்குலேட் ஆயிடுச்சு. இது வந்து செகண்ட் மெத்தடு. தேர்ட் மெத்தட் வந்து கீபோர்ட் ஷார்ட்கட் யூஸ் பண்ணி பண்ணதுக்கு வந்து நான் கீபோர்டில் ஆல்ட்டு ஒரு வாட்டி ப்ரெஸ் பண்ணுறேன், அதுக்கப்புறம் ஹெச் ப்ரெஸ் பண்ணுறேன், அதுக்கப்புறம் வந்து you press பண்ணுறேன், அதுக்கப்புறம் வந்து ஏ ப்ரெஸ் பண்ணாக்கா ஆவரேஜ் வந்து இங்கே அப்ளை ஆயிடுச்சு. பட் வந்து தப்பாக இருக்குது. அதாவது டேட்டா வந்து மேலேருந்து எடுத்துக்கிச்சு, அது எனக்கு வந்து லெஃப்டில் எடுக்கணுமாயிடுச்சு. அதுக்கு வந்து கீபோர்டில் இதை ஃபிக்ஸ் பண்ணதுக்கு வந்து நான் கீபோர்டில் செலக்ட் பண்ணிக்கிறேன். இல்லைனா மவுஸில் பண்ணுறதா இருந்தாலும் ஓகே. நான் வந்து அந்த டேட்டாவை செலக்ட் பண்ணிவிட்டு என்டர் ப்ரெஸ் பண்ணால் என்னோடய ஆவரேஜ் வந்து வந்துருச்சு. ஆவரேஜ் கேல்குலேஷன் வந்து எப்போ ஒர்க் ஆகாதுன்னா ஏதாவது மிஸ்ஸிங் டேட்டா இருந்துச்சுன்னா நான் வந்து இதை டிலீட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து கீழே வந்து இங்கே ஒரு இங்கே வந்து நான் டெக்ஸ்ட் டைப் பண்ணிக்கிறேன். அதாவது டெக்ஸ்ட் இருந்தாலோ இல்லைனா பிளாங்க் இருந்தாலோ வந்து ஒர்க் ஆகாது. என்கிட்ட இங்கே வந்து பிளாங்க் இருக்குது, இங்கே வந்து டெக்ஸ்ட் இருக்குது. ஸோ வந்து இங்கே நான் வந்து ஆவரேஜ் கேல்குலேட் பண்ணாக்கா நான் வந்து கீபோர்ட் ஷார்ட்கட் யூஸ் பண்ணி பண்ண போகிறேன். ஆல் டிஹெச்யூஏ கேல்குலேட் பண்ணாக்கா கரெக்டாக வந்து பிளாங்க் இருக்கிற இடத்துல வந்து ஸ்டாப். இங்கே பார்த்தா தெரியும், பிளாங்க் இருக்கிற இடத்துல வந்து ஸ்டாப் ஆகுது. ஸோ இது கே கண்டினியூ பண்ணதுக்கு என்ன பண்ணலாம், கீபோர்டில் பண்ணலாம். நம்ம மவுஸை எல்லா டேட்டாவும் செலக்ட் பண்ணிவிட்டு என்டர் ப்ளஸ் ஒன் தான் வந்து கேல்குலேட் ஆகும். சப்போஸ் உங்கள்கிட்ட வந்து நீங்கள் கேல்குலேட் பண்ணுற வேல்யூஸில் வந்து பிளாங்க் இல்லை டெக்ஸ்ட் ஏதாவது இருந்துச்சுனாக்கா ஒர்க் ஆகாது. அதை வந்து மேனுவலாக தான் பண்ணணுமா இருக்கும். அதே மாதிரி வந்து இங்கே டெக்ஸ்ட் இருக்குது இல்லையா, டெக்ஸ்ட் இருக்கிற இடத்துல கூட அதே மாதிரி நான் கீபோர்ட் ஷார்ட்கட் அப்ளை பண்ணுறேன். இங்கே கூட வந்து கரெக்டாக வந்து டெக்ஸ்ட் இருக்கிற இடத்துல வந்து ஸ்டாப் ஆயிருக்கு. ஸோ எனக்கு அந்த டேட்டா வேணும்னா இந்த கீபோர்டில் செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிவிட்டு என்டர் ப்ரெஸ் பண்ணால் என்னோடய கேல்குலேஷன் வந்து வந்து குயிக்காக வந்து ஒரு சின்ன ஒரு சம்மரி பார்த்தலாம். இந்த வீடியோவில் வந்து என்ன பார்த்தோம்னாக்கா ஆவரேஜை வந்து எப்படி கேல்குலேட் பண்ணுறது, ஆவரேஜ்னா வந்து என்னதுன்னு பார்த்தோம். அதே மாதிரி வந்து ஆவரேஜை கேல்குலேட் பண்ணுறதுக்கு மூணு மெத்தட் இருக்குது. ஒன்று வந்து ஆட்டோசம் யூஸ் பண்ணி பண்ணுறது, நெக்ஸ்ட் வந்து ஃபார்முலாஸ் யூஸ் பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து ஷார்ட்கட்ஸ் யூஸ் பண்ணி பண்ணுறது. இந்த மூணு மெத்தட் நம்ம பார்த்தோம். அதே மாதிரி வந்து எப்போ அது ஒர்க் ஆகாதுன்னு பார்த்தோம். அதாவது டெக்ஸ்ட்டு இல்லைனா பிளாங்க்ஸ் இருந்தாலும் ஒர்க் ஆகாது. அவ்வளோதான். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து கவுண்ட் ஃபங்க்ஷன் வந்து எப்படி ஒர்க் பண்ணுறது பார்க்கலாம். மிஸ் பண்ணாமல் இருக்கிறது வந்து கீழே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.